பம்பரம் இருக்குது. பம்பரம் வந்து டாப்னு சொல்லுவோம். டாப் வந்து எப்படி யார் எப்படி கண்டுபிடிச்சிருக்கலாம், எப்படி கண்டு யார் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் எப்படி கண்டுபிடிச்சிருக்கலாம் அப்படின்னா ஒரு சில பதங்களை பழங் பழங்களுடைய விதைகளை சுற்றி விட்டு பார்த்துருப்பாங்க, விளையாண்டுருப்பாங்க, அதுலேருந்து பம்பரத்தை யோசிச்சிருக்கலாம். இல்லை பாட்டை ஸ்குவேவர்கள் இருப்பாங்க, பானை செய்வாங்க இல்லையா, அப்போ சுற்றி விடுவாங்க இல்லையா, சுற்றி விட்டு செய்வாங்க கையில், அப்போ அதுலேருந்து பம்பரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு யோசனை வந்து உருவாகிருக்கலாம் அப்படின்லாம் சொல்லப்படுது ரிசர்ச்சில். ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம இதை தாண்டி இவைகளை தாண்டி சமுதாயத்துக்கு ரொம்ப பயனளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடிய இன்வென்ஷன்ஸ் எல்லாம் பஸ்ஸு, சைக்கிள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து உதாரணத்துக்கு பஸ்ஸு வந்து ஃப்ரெஞ்ச் ஃபிலாசபர் வந்து பிளேஸ் பாஸ்கல் வந்து அதை வந்து அந்த ஐடியா வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து அவர் பஸ்ஸை வந்து சொல்லியிருக்காரு. பஸ்ஸுங்கிற ஒரு கண்டுபிடிப்பு வந்து இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குன்னு சொல்லும் போது அது அதுக்கப்புறம் பாட்ரிங்கிறவர் வந்து இன்வென்ட் பண்ணி அதை வந்து அதாவது அதோடைய அடுத்த லெவல் ஆஃப் திங்கிங்க்கு பஸ்ஸை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது இப்போ சைக்கிள் பார்த்தீங்கன்னா கால் வான் ட்ரைஸ் அப்படிங்கிறவர் சைக்கிளை கண்டுபிடிச்சார். சைக்கிளோட ப்ரெடிசஸராக அவர் இருந்தார். வீல் இருக்கும், அது காலிலே தள்ளிட்டு போகிற மாதிரி. அப்படி அதுக்கப்புறம் அதோடைய சைக்கிள் வந்து சைக்கிள் அந்த அந்த விஷயத்துலேருந்து சைக்கிள்ங்கிற ஒரு அந்த சைக்கிள் வந்து சைக்கிள்ங்கிற ஒரு அடுத்த லெவல் ஆஃப் சைக்கிள் சைக்கிளுங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த மாதிரி இவர்களெல்லாம் கிறிஸ்தவர்களாக இருக்கும் பொழுது தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தா தாமஸ் நேகன்கிற ஏத்திஸ்ட் நாத்திகர், வெள்ள வெளிநாட்டுக்காரர், அவரே என்ன சொல்றாரு, அவருக்கு என்ன ரொம்ப இரிட்டேட் பண்ணக்கூடிய விஷயமா என்ன இருக்குது, அவரை வந்து ரொம்ப கோவப்படுத்தக்கூடிய விஷயமா என்ன இருக்குது அப்படின்னு அவர் நெகட்டிவ் இரிட்டேஷனில் என்ன சொல்றாருன்னா, அநேக இன்டெலிஜென்ட்டான விஷ விஷயங்கள் ப்ரில்லியண்ட்டான விஷயங்கள் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாகவே இருந்திருக்கிறாங்களே அப்படிங்கிறது, குறிப்பாக கிறிஸ்தவர்களாக இருந்திருக்கிறாங்கிறது அவருக்கு வந்து கடுப்பு கிளப்பக்கூடிய விஷயமா தாமஸ் நேகருக்கு இருந்திருக்குன்னு அவரே சொல்றாரு. இதை நான் யூடியூப்லையும் போட்டிருந்தேன் ஆல்ரெடி. அதனால அவருடைய இப்போ தாமஸ் நேகருடைய அவருடைய வாழ்க்கையை படிக்கிறவங்க அவர் சொன்னதை வந்து சொல்லும் பொழுது, அது புத்தகங்களாக பதிவிடும் பொழுது, கார்டன் காஸ்மாஸ் இந்த மாதிரி புத்தகங்களை வந்து எப்படிலாம் வந்து கடவுளுக்கும் காஸ்மாஸ்க்கும் காஸ்மாலஜிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னா பேசும்போது கிறிஸ்தவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை அல்லாதவர்கள் டிபேட் பண்ணும்போது இதெல்லாம் வந்து வெளிப்படுது. இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் அவங்க வாயிலேருந்தே, நாத்திகர் வாயிலேருந்தே வருது இல்லையா? அப்போது இந்த மாதிரியான பம்பரங்களில் வந்து நம்ம சமுதாயத்துக்கு எவ்வளோ பெரிய யூஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது அது யூஸ் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி அதை விட உபயோகமான விஷயங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷனு, சைக்கிள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து பிளேஸ் பாஸ்கல் வந்து syringe, calculator, calculator British calculator, syringe, இந்த மாதிரி விஷயங்கள், மைக்கேல் ஃபேரடே மோட்டர் கண்டுபிடிச்சது, இன்வென்ட் பண்ணது, இந்த மாதிரி அநேகர் பெரும்பாலும் ஜோசப் ரென்னர், கிரென்னர் நினைக்கிறேன் அவர், ஜென்னர் ஜென்னர் அவர் தடுப்பூசி கண்டுபிடிச்ச விஷயங்கள், அநேக காரியங்களை வந்து கிறிஸ்தவர்கள் கண்டுபிடித்ததுக்கான அனஸ்தீஷியா கண்டுபிடிச்சது, அநேக காரியங்களை இன்வென்ஷன் ஆஃப் புக்ஸு புக்ஸு பைபிளுங்கிற புத்தகம், அநேக காரியங்களை வந்து கிறிஸ்தவர்களான கிறிஸ்தவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் வந்து அநேகரமாக இருப்பதனால, இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம். அந்த காலத்து ஹாஸ்பிட்டல் மாதிரி இப்போ இருக்கிறதில்ல. அந்த காலத்து ஹாஸ்பிட்டல்ஸில் எப்படி இருக்கும்? அதுக்கு ஒரு ஒரு அன்பான பேச்சு, சிரிப்பு, ஸ்மைலிங், ஒரு ஒரு கனிவான கைண்ட்னஸ் இருக்கும். இன்றைக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் எப்படி இருக்குது? அந்த காலத்து கிறிஸ்தவ ஹாஸ்பிட்டல் ஆஸ்பத்திரிகள் மாதிரி இல்லையே அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருக்கு இல்லையா? ஏன் கிறிஸ்தவர்களை வந்து அனுமதிப்பதில்லை, கவுன்சிலிங் கொடுக்க விடுவதில்லை, கிறிஸ்தவ பிஹேவியரை வந்து ஏன் இமிட்டேட் பண்ணுறதில்ல, பிஹேவியரல் சைக்காலஜியில் ஏன் அதை வந்து இன்க்ளூட் பண்ண முடியாமல் மித்த சமுதாயத்தினர் தவிக்கிறாங்க? தவிக்கிறதுன்னு தெரியுது. அதே சமயத்தில் அதை புடிவாதம் விடக்கூடாதுங்கிறது இருக்குது. நான் கிறிஸ்தவர்கள்னு சொல்கிறது கிறிஸ்தவ டாக்டர்ஸ் பெயர், கிறிஸ்தவ பெயர் கொண்ட டாக்டர்ஸ் மாத்திரமோ, கிறிஸ்தவ பெயர் கொண்ட நர்சஸ் மாத்திரம், கிறிஸ்தவ ஆட்டிடியூடு, கிறிஸ்தவ பிஹேவியரோடு இருக்கக்கூடிய, கிறிஸ்துவை உள்ளடக்கி உள்ளே வைத்திருக்கக்கூடிய இன்வென்டர்ஸ், கிறிஸ்துவை உள்ளே வைத்திருக்கக்கூடிய medicinal practitioners, medical practitioners, doctors, nurses, inventors, philosophers, counsellors, இவங்களெல்லாம் நான் சொல்கிறேன். அப்போது கிறிஸ்தவ ஆஸ்பத்திரியில் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை, அப்படிங்கிற ஒரு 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 அன்பான ஒரு ஒரு ஆர்வம், இதெல்லாம் வந்து எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இதை பேசினா வந்து எத்தனை பேர் ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை இந்த சமுதாயம் பார்த்துருக்குது, ஏற்றிருந்துருக்குறாங்க. ஆகவே தான் அநேக இன்வென்ஷன்ஸும் ஃபவுண்டிங் ஃபாதர்ஸாக, ஃபவுண்டிங் பீப்புளாக, ஃபவுண்டிங் ஃபவுண்டர்ஸாக அநேகர் இருந்ததுக்கான காரணம் வந்து கிறிஸ்தவன் தான். அப்போது கடவுளோட சாயலில் படைக்கப்பட்டதுனால தான், இமேஜ் ஆஃப் காடில் படைக்கப்பட்டதுனால அது பம்பரமாக இருக்கலாம். பம்பரம் வந்து யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரிலன்னு சொன்னால் கூட அது சென்ஷியன்ட் பீயிங்ஸ், அந்த யோசிக்கக்கூடிய கிரியேட்டிவ் மைண்ட் இருக்கிறதுனால தான் அது படைக்க, அது பம்பரங்கிறதே சொல்லியிருப்பாங்க, கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சிருப்பாங்க எப்படின்னு எப்படின்னு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி. அப்போ அதுக்கு இமேஜ் ஆஃப் காட் வேணும், அது பைபிள் தான் சொல்லுது. அப்போது inventor, cycle, bus, Blaise Pascal சொன்ன இல்லையா, அப்போ பஸ்ஸு, இவங்க சைக்கிள், ட்ரைஸ், கால்வான் ட்ரைஸ், இவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்த கண்டுபிடிப்புக்கு ஆரம்ப ஆரம்ப கட்ட விஷயங்களை ஆரிஜினல் ஒரிஜினலாக ஆரிஜினாக கண்டுபிடிக்க கண்டுபிடிச்ச சயின்ஸு, விஞ்ஞானம், மெடி டெக்னாலஜி, மெடிசன், எல்லா இப்படி சமுதாயத்தில் பயன்பெறக்கூடிய அநேக விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சதுக்கான விஷயங்கள் வந்து கிறிஸ்தவர்களாக நட நடைபெற்றது வந்து எவ்வளவு உண்மையானது. அப்போ யாரை வந்து அனுமதிச்சா மாற்றங்கள் ஏற்படும், மாற்றத்தை ஏற்படுகிற ரிஃபார்மர்ஸாக யார் இருந்திருக்கிறா வரலாறுல அதிகபட்சமாக அப்படின்னு பார்த்தா கிறிஸ்தவர்கள்லாம். அப்படிங்கும்போது கடவுள் வந்து மனுஷனை உருவாக்குனார் அப்படிங்கும்போது அதை எப்படி உருவாக்கிற முடியும்னு கேட்குறவங்க இருக்கிறாங்க. ஆனால் மனுஷனால, கடவுளோட ம இமேஜில் படைக்கப்பட்ட மனுஷனால ஒரு செல்ஃபோனை கண்டுபிடிக்க முடியுது, அலைவரிசைகளை, காற்றலைகளை கண்டுபிடிக்க முடியுது, வேவ்ஸு, டவர்ஸ் வைக்கிறோம், கடல் கடை அண்டர் அண்டர் கரண்ட் கேபிள்ஸ் போகுது இன்டர்நெட்டுக்கு, டவர்ஸ் இருக்குது, செல்ஃபோனை வந்து இன்விசிபிளான வேவ்ஸ் மூலமாக கனெக்ட் பண்ண முடியுது, இன்டர்நெட்டு எல்லாம் இவ்வளவு மனுஷங்களால் கண்டுபிடிக்கும் போது கடவுள் ஏன் மனுஷனை உருவாக்கி இருக்க முடியாது? மனுஷங்களாலே இவ்வளவு முடியும் போது பைக்கு, காரு, ட்ரெயின், பஸ்ஸு எல்லாம் ஏர்வேஸு, ரயில்வேஸு, டிரான்ஸ்போர்ட்டேஷன், டெலிகம்யூனிகேஷன், இதுதான் இவ்வளவும் மனுஷனால் கடவுளோட சாயலால் படைக்கப்பட்ட, பைபிள் சொன்ன மாதிரி படைக்கப்பட்ட மனுஷனால் கண்டுபிடிக்கும் போது ஏன் வந்து கடவுளால் மனுஷனை க உருவாக்கி இருக்க முடியாது? அதையே நம்ம நம்ம கஷ்டப்படுறாங்க நாத்திகர்கள் அப்படின்னா அவங்களுக்கு நம்பிக்கை. அதாவது இவர் மால்கம் அகரி சொல்வார், people believe lie not because they have to but because they want to அப்படிம்பார். அதாவது மக்கள் வந்து பொய்யை ஏன் விரும்புகிறார்கள் என்றால் பொய்யை விரும்புகிறவே விரும்பு பொய்யை விரும்ப வேண்டும் என்ற கட்டாயம் அல்ல, ஆனால் அவர் பொய்யை விரும்புகிற விரும்ப வேண்டும் என்ற விருப்புதல்னால விரும்புதல்னால அவங்க விரும்புகிறாங்க அப்படிம்பார். அதாவது பொய்யை வந்து விரும்புகிற விரும்பணும் ஏற்றுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஆனால் பொய்யை வந்து அவங்க விரும்புறதுனால கடவுள் இல்லைங்கிற பொய்யில வந்து போய் விழுந்துடுறாங்க. அப்போ பொய்யை உண்மையை எது சொல்லுது அப்படின்னா, பொய் பொய் உண்மை ஒரு உண்மை வந்து ஒரு உண்மை வந்து ஒரு ரவுண்ட் வர்றதுக்குள்ள பொய் வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு ரவுண்ட் வந்துடும் அப்படிம்பாங்க. ஏன்னா உண்மை ஷூ போடுறதுக்கு முன்னாடி ஷூ போடுறப்போ பொய் அதுக்குள்ள ஒரு ரவுண்ட் வந்துடும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து அவ்வளோ ஸ்பீடியாக வந்து பொய் வந்து பர பரப்பப்படுது. அப்போ உண்மை வந்து டைம் எடுக்கும். ஆனால் அது வந்து நிதானமாக, தெளிவாக, ரிசர்ச் படி, ஆய்வின்படி, ஆராய்ச்சியின்படி, நிதானத்தின்படி அது வந்து முடிவு செய்யப்படும். அதுதான் உண்மையினுடைய பலம், உண்மைக்கான அந்த ஒரு அங்கீகாரம், உண்மைக்கான அந்த ஒரு ஸ்டெபிலிட்டி, உண்மைக்கான அந்த ஒரு strength, clarity, origin, meaning, morality and destiny, இதெல்லாமே கிறிஸ்தவத்துக்குள்ளே அடங்கி இருப்பதனால கிறிஸ்தவத்தை விட்டா உள்ள விட்டாதான் கிறிஸ்தவத்தை, கிறிஸ்தவர்களை, கிறிஸ்துவ உள்ள உள்ள கிறிஸ்துவை உள்ள வைத்திருக்கிறவர்கள், உள்ளத்தில் வைத்திருப்பவர்களை உள்ளே விட்டாதான் இன்ஸ்டிடியூஷன்ஸு, நான் சொல்கிறது உண்மையான கிறிஸ்தவர்கள், இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே, அரசியல் எல்லாமே உருப்படும், எல்லாமே வந்து சீரோடு நடக்கும், சீராக நடக்கும்.